Experience your dream retirement life for a day.
இந்தியாவிலிருந்து கடத்தப்பட்டு அமெரிக்காவின் பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்டிருந்த சுமார் இருநூற்றி தொன்னூற்றி ஏழு கலைநயமிக்க பொருட்களை America இந்தியாவிடம் மீண்டும் ஒப்படைத்துள்ளது. அரசுமுறை பயணமாக America சென்றுள்ள பிரதமர் நரேந்திர Modi அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்தித்தார். அப்போது இந்தியாவிடம் America ஒப்படைக்க இருக்கும் இருநூற்று தொன்னூற்றி ஏழு கலைப்பொருட்களில் சில பொருட்கள் காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்தன. இவற்றில் பெரும்பாலானவை டெரகோட்டா எனப்படும் சுடுமண்ணால் செய்யப்பட்டவையாகும். இவை சுமார் நான்காயிரம் ஆண்டுகள் பழமையானவையாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. மேலும் யானை தந்தம், உலோகம் மற்றும் கற்களால் செய்யப்பட்ட கலைப்பொருட்களும் இதில் உள்ளன. இவற்றில் மணற்கற்களால் செதுக்கப்பட்ட அப்சர சிற்பம், வெண்கலத்தில் செய்யப்பட்ட சமண தீர்த்தங்கரரின் சிற்பம், வெண்கலத்தில் செய்யப்பட்ட விநாயகர், விஷ்ணு, கிருஷ்ணனின் திருமேனிகள், மணற்கற்களால் செய்யப்பட்ட புத்தரின் திருமேனி மற்றும் கிரானைட் கற்களால் செதுக்கப்பட்ட முருகனின் திருமேனி உள்ளிட்டவை முக்கியமானவை ஆகும். Modi ஆட்சியின் முயற்சியால் சென்ற எட்டு ஆண்டுகளில் America இந்தியாவுக்கு சொந்தமான ஐநூற்றி எழுபத்தி எட்டு கலைநயமிக்க பொருட்களை ஒப்படைத்துள்ளது. இதன் மூலம் இந்தியா இதுவரை அறுநூற்று நாற்பது கலைப்பொருட்களை மீட்டுள்ளது. இதுகுறித்து பிரதமர் நரேந்திர Modi கூறுகையில், கலாச்சார ஒற்றுமையை வலுப்படுத்தவும் கலாச்சாரம் தொடர்பான தொல்பொருட்களை சட்டவிரோதமாக கடத்துவதை தடுக்கவும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தலைமையிலான அரசு முன்வந்துள்ளது. இந்தியாவுக்கு சொந்தமான சுமார் இருநூற்றி தொன்னூற்றி ஏழு பொருட்களை America ஒப்படைத்திருப்பதற்கு நன்றி கூறுகிறேன் என்று பிரதமர் Modi கூறினார்.